கிருஷ்ணகிரி அருகே செம்மடமுத்தூர் உள்ளிட்ட பதினோரு கிராம மக்கள் இணைந்து திரௌபதி அம்மனுக்கு திருமணம் செய்து வைத்து அழகு பார்த்த ஆயிரக்கணக்கான கிராம மக்கள். கிருஷ்ணகிரி அருகே உள்ள செம்மடமுத்தூர் கிராமத்தில் சுமார் முன்னூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு திரௌபதி அம்மன் திருக்கோவில் அமைந்துள்ளது. தாய் கிராமமான செம்மடமுத்தூர் கிராமத்தில் அமைந்துள்ள இந்த திரௌபதி அம்மன் திருக்கோவிலுக்கு இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை அக்னி வசந்த உற்சவ திருவிழாவினை நடத்தி வருகின்றனர். இதே போன்று கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு செம்படமுத்தூர், கும்மனூர் உள்ளிட்ட பதினோரு கிராம மக்கள் ஒன்றிணைந்து திரௌபதி அம்மன் திருக்கோவிலில் அக்னி வசந்த உற்சவ திருவிழாவினை நடத்தினார்கள். கங்கணம் கட்டுதலுடன் மற்றும் கொடி ஏற்றத்துடன் துவங்கி நடைபெற்று வரும் இவ்விழாவினை தொடர்ந்து திரௌபதி அம்மன் திருக்கல்யாண வைபோகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் செமடமுத்தூர், கும்மனூர் உள்ளிட்ட பதினோரு கிராமங்களில் இருந்து ஆயிரக்கணக்கான மக்கள் சீரி வரிசை தட்டுகளுடன் மேளதாளங்களுடன் எடுத்து வந்தனர். பின்னர் மாப்பிள்ளை வீட்டார் மற்றும் பெண் வீட்டார்கள் அழைக்கப்பட்டு திருமண நிச்சயதார்த்தம் நடைபெற்றது. திருக்கல்யாணம் செய்ய பெரியவர்களால் முடிவு செய்யப்பட்டது. இதனையடுத்து திரௌபதி அம்மன் மற்றும் தர்மராஜா ஆகியோருக்கு திருமணம் மனக்கோலத்தில் திருக்கோவில் மண்டபத்தில் அமர்ந்து இருந்தனர். பின்னர் ஜாதிக முறைப்படி வேத மந்திரங்களுடன் அக்னி சாட்சியுடன் திரௌபதி அம்மன் மற்றும் தர்மராஜா ஆகியோரின் திருக்கல்யாணம் கிராம மக்களின் அர்ச்சனைகளுடன் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மனக்கோலத்தில் காட்சியளித்த திரௌபதி அம்மன் மற்றும் தர்மராஜாவை ஆயிரக்கணக்கான மக்கள் தரிசனம் செய்து வழிபட்டனர். அம்மன் திருக்கல்யாணத்தினை தொடர்ந்து மகாபாரத சொற்பொழிவுடன் மகாபாரத இதிகாச நாடகமும் நடைபெற்றது. தொடர்ந்து பதினெட்டு நாட்கள் நடைபெற உள்ள இந்த அக்னி வசந்த உற்சவ திருவிழா நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. இந்த திருவிழாவினை செம்படமுத்தூர் உள்ளிட்ட பதினோரு கிராம மக்கள் சேர்ந்து ஊர் கவுண்டர்கள் மற்றும் கிராம மக்கள் சிறப்பாக செய்து வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.